ஓம் ஈஸ்வரா குருதேவா.
காட்டுவதற்குத்தான் யானையின் தலையை மனிதனின் உடலிலே பொருதச் செய்து நாம் மிருக நிலையிலிருந்து இந்த மனித உடலை பெற்றோம் என்றை நாம் அறிவதற்கு வைத்து மூசிக வாகனா என்று அந்த விநாயகனுக்கு முன்னாடி மூஞ்சூரை போட்டு வைத்தது. அந்த மூஞ்சூர் என்ன? நாம் எதையெல்லாம் சுவாசிக்கின்றோமோ அந்த சுவாசித்த நிலைகள் கொண்டுதான் நாம் உடலுக்குள் ஊடுருவி அந்த உணர்வின் தன்மை நமக்குள் மாறுபடுகின்றது. ஆனால் நாம் மிருக நிலைகளிலிருந்து நாம் மனிதனாக உடல் பெற்ற பின் நாம் மூஞ்சூர் என்ன செய்து ஒரு கட்டடத்தையே குடஞ்சி தொலைச்சிட்டு போயிடுது. அதே மாதிரி நாம் பல கோடி சரீரங்களை நாம் பெற்று மனிதனான பின் நாம் சிறுமையான உணர்வுகள், இப்ப நாம் சிறுமையான உணர்வுனா சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வேதனை, இதை போன்ற விஷமான உணர்வுகளை எடுத்தால் அடிக்கடி யாராவது நம்ம பையன் சொன்னா போறோம், சொன்னபடி சரியா படிக்க வரலையே, என் குழந்தைக்கு இப்படி இருக்குது, குழந்தை மேல பாசமா இருப்போம், அந்த குழந்தைக்கு உடம்புக்கு சரியில்லைன்னா அதை எண்ணி வேதனைப்படுவோம். இப்படி நாம் அந்த வேதனையான நிலைகள், அதான் மூசிகா சுவாசிக்கிறோம், பையன் இப்படி இருக்கிறானே அதை நாம சுவாசிக்கிறோம். இப்படி அடிக்கடி நாம சுவாசிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம கை கால் குடைச்சிடும். இப்படி நாம் வாழ்க்கையுடைய தன்மைகள்ல நாம் ஒவ்வொன்றா நாம எதையெல்லாம் சுவாசிக்கிறோமோ இந்த சுவாசித்த உணர்வுகள் அனைத்தும் நாம் உயிரிலே படும்போது பையனுடைய நிலைகள் நாம் இப்படி அவனுக்கு உடம்புக்கு சௌகரியமில்லையே அவனை எண்ணும் போது வேதனையான நிலைகளை நாம் சுவாசிக்கின்றோம். இந்த உயிரிலே பட்ட உடனே இந்த உணர்வின் தன்மைகள் நமக்கு அந்த அலைகள் பாயும் போது நம் உடலுக்குள் நாம சோர்வடைகின்றோம், சஞ்சலப்படுகின்றோம். ஆக உயிரிலே இந்த மனத்தின் உணர்வுகள் தான் இயக்குகின்றது. ஆனால் அந்த உணர்வின் தன்மை உடலான சிவம் நமக்குள் என்ன செய்யும் அந்த உணர்வுக்கு தக்கவாறு அங்கங்கள் அசைகின்றது. ஆனால் நமக்குள் சேர்த்துக் கொண்ட சக்திகள் அனைத்தும் நல்ல குணங்கள் பலவா இருந்தாலும் நாம் எந்தெந்த குணத்தை நாம் எண்ணுகின்றோமோ அந்த குணங்கள் தான் நம் உடலில் இருக்கக்கூடிய கணங்கள் குணங்களுக்கெல்லாம் நாம் நினைக்கிற குணம்தான் அதிபதியாக நின்று செயல்படுகின்றது. நம் உடல்ல பல கோடி குணங்கள் இருந்தாலும் நான் என் பையன் மேல நான் சந்தோஷமான நிலைகள் நான் எடுத்து அவன் நினைவை எடுத்து நான் பேசிக் கொண்டிருக்கும் போது நான் நினைத்தவாறு அவன் மகிழ்ச்சியாக இருந்தான் என்றால் அதை நான் சுவாசிக்கின்றேன். அதை சுவாசிக்கும் போது என் உயிரிலே பட்ட உடனே என் உடல் இருக்கக்கூடிய எல்லா குணங்கள், கோபமான குணமோ வெறுப்பான குணமோ வேதனையான குணமா இருந்தாலும் அதை நான் குழந்தையுடைய தன்மையை அவன் பார்த்து அவனை கண்டு நான் மகிழ்ச்சியான நிலையில் சுவாசிக்கும் போது என் உடல்களுக்கு கணங்களுக்கு அதிபதியாக அந்த மகிழ்ச்சி ஊட்டும் அந்த ஆற்றலாக முன் நிற்கின்றது. தான் கணங்களுக்கு அதிபதி கணபதி.
என்ற இந்த பேருண்மை காட்டுவது கொண்டு நாம் எதையெல்லாம் செயல்படுத்துகின்றோமோ அது நமக்குள் இந்த அதிபதியாக இருக்கின்றது. நாம் அடிக்கடி நாம் வேதனையும் சலிப்பும் எடுத்து விஷமான தன்மைகளை, வேதனை என்பது விஷம், ஆக நாம் ஒவ்வொன்றும் நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அந்த காரியங்கள் தடைபட்டால் வேதனைப்படுகின்றோம். ஆக இந்த வேதனை என்ற உணர்வுகள் நாம் சுவாசிக்கும் போது, ஆம் வேதனை சுவாசிக்கும் போது நம் உடலை எப்படி கடுகடுப்பு தோன்றுகின்றது, சோர்வடைகின்றது, ஏதாவது வாயில சாப்பிட்டா ருசி இருக்கிறதில்லை, சந்தோஷமா யார் பேசினாலும் கேட்கறதுக்கு முடியறதில்லை. ஆனால் அந்த சமயம் அதுவா இருந்தாலும் நாம் எடுத்துக்கொண்ட சுவாசம் உமிழ்நீராக சுரக்கப்படும் போது நாம் சுவையான நிலைகள் அரும் பாடுபட்டு சுவைமிக்க சுவையான நிலைகளில நாம் பொருள்களை அதிக காசு கொடுத்து அதை சேர்த்து நாம் செய்திருந்தாலும், ஆனால் நாம் வேதனையான உணர்ச்சியின் தன்மைகள் நாம் சுவாசித்த அந்த உணர்வுகள் நாம் உமிழ்நீராக சொட்டும் போது நாம் எவ்வளவுதான் சுவையாக நாம் செய்து அந்த ஆகாரத்தை சாப்பிட்டாலும் உள் செல்லாது. ஏனால் அதற்கு எதிர்நிலை காரமான உணர்வுகள் நமக்குள் முன்னிற்கும் போது இந்த சுவையான நிலைகள் நமக்குள் அது எதிர்நிலை ஆகின்றது. அதை சாப்பிட்டாலே நம்மளுக்கு எரிச்சலாகும். அப்படியே கஷ்டப்பட்டு விழுங்கினாலும் இந்த உணவின் சத்து நாம் எடுத்துக்கொண்ட உமிழ்நீர் அது விஷமாகும் போது நாம் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வின் குணத்தின் சத்தோடு சேர்த்து நாம் உட்கொண்ட ஆகாரம் சத்தாக இருந்தாலும் அந்த உணர்வின் தன் சத்து நமக்குள் விஷமாக மாறுகின்றது. அவ்வாறு கடும் சத்தான நிலைகள் கொண்டு நாம் கடும் வேதனையான உணர்வு நாம் சுவாசிச்சு நாம் சாப்பிட்ட சத்தான ஆகாரத்துக்குள் நாம் அந்த சத்தின் தன்மை நமக்குள் ஒரு உருவின் தன்மை உருவாக்கக்கூடிய நிலைகள் வாழ் உருவாக்கக்கூடிய தன்மைகள் சத்தான ஆகாரத்தை சாப்பிட்டு கடும் வேதனையான சொற்களை நாம் சுவாசித்துக் கொண்டு இருப்போமேயானால் அந்த உணவின் நிலைகள் அது அணு திசுக்களாக மாற்றும் ஆற்றல் மிக்க நிலைகள் பெறுகின்றது. ஆக அது நாம் இரத்தத்துடன் அந்த கலக்கப்படும் போது அந்த ஆற்றல் மிக்க நிலைகள் நம் உடல்களிலே அந்த அணுக்களாக, அதாவது இரத்தங்களிலேயே அணு திசுவாக மாற ஆரம்பித்து விடுகின்றது. ஒன்று, நாம் அதாவது இந்த இரத்தத்துக்குள் நாம் காக்கும் போது அந்த இரத்த கேன்சர், அதாவது அணு திசுக்களாக இரத்தத்துக்குள்ளுக்கே விளைய ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி அதிகமா சேர்த்து விட்டார். ஆனால் அதே சமயம் கடும் வேதனையினுடைய நிலைகள் நாம் எடுத்துக்கொண்டு அதீதமான நிலைகள் கொண்டு ஒரே நிலையான எண்ணங்கள் கொண்டு நாம் அதிகமான நிலைகளில் சத்தான ஆகாரத்தை நாம் புசித்து புசித்திருப்போமேயானால் இந்த வேதனையின் உணர்வுடைய சத்துக்கள் நம் உடல்களை உபத்திரம் செய்து இந்த உணர்வின் நிலைகள் நாம் இரத்தத்துடன் அணுக்க திசுக்களாக மாறிவிட்டால் இது சுழலும் வேகத்தின் தன்மை கொண்டு எங்கு அது முடங்கி நாம் சிறையின் தன்மையை நாம சாய்ந்தோ அல்லது உர சாய்ந்தோ அல்லது நாம் தொழில் செய்யும் போதோ நாம் அடக்கும் நிலைகள் கொண்டு மூச்சு அதிகமாக நிலைகள் அடக்கும் போது அந்த அணுவின் தன்மை எங்கே தேங்குகின்றதோ அங்கு ஆழமாக பதிந்து அந்த அணு தன்னிச்சையாகவே தன் உணர்வின் சத்துக்களை நாம் எப்படி வேதனைப்பட்டோமோ அதை போன்று தேங்கிய நிலைகள் கொண்டு அது உருப்பெற்று அதனுடைய தன் வளர்ச்சி கொண்டு அங்கே விஷமான தன்மைகள் அந்த விஷக்கு தன்மை கொண்ட அணு திசுக்கள் வளர்ச்சி பெற தொடங்கிவிடும். இது கேன்சர்.
ஆனா அது வளர்ச்சி பெற்ற பின் தன் இனத்தின் தன்மை கூட்டி வளர்க்க செய்துவிடும். அதை தடுத்து தடைப்படுத்துவதற்கும் மருந்தே இல்லை. நாம் பார்க்கின்றோம், நாம் மகிழ்ச்சியா இருக்கின்றோம், ஆனால் இதை போன்ற நிலைகள் நமக்குள் தோன்றிவிடும். இதைத்தான் சில பேர் அதீதமான மகிழ்ச்சி கொண்டிருந்தும் ஆனால் மகிழ்வான நிலைகள் அதிகமான சாகாரங்கள் சாப்பிட்டு சத்தான நிலைகள் இருக்கும் போதும் எதிர்பாராத பாசத்தினால் ஒருவர் பால் தான் அன்பை அதிகமாக செலுத்திக் கொண்டிருக்கும் போது அவர் படும் துயரமான எண்ணத்தையும் அந்த உணர்வுடன் நாம் கலந்து நாம் துயரமான எண்ணங்கள் எடுத்து நாம் வேதனையாக சுவாசிக்கும் போது அந்த சுவாசித்த உணர்வுகள் முதலிலேயே நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் அந்த உணர்வின் சத்துக்கள் நம்ம ஆகாரத்துடன் கலந்து அது கேன்சராக மாறுகின்றது. இது கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு ஒரு வேதனையால் அவர் இருக்கப்படும் போது அவர் சுவாசித்தது வாத நோயா இருக்கலாம், அந்த வாதம் முடக்கமாக இருக்கலாம். ஆனால் அது பித்த விஷ நீராக அதிகமாக அது கலந்ததனாலே அதனுடைய தன்மைகள் மற்ற உணர்வின் உறுப்புகளை இயக்கக்கூடிய நிலைகள் வரும்போது அது பட்டவுடனே அது செயலிழக்கச் செய்து அது அது கைகால் முடக்கச் செய்கின்றது. ஆனால் அவர் முடங்கியிருப்பதை இன்னொருத்தர் திடமானவர், அது பாசமான நிலைகள் எண்ணி பார்க்கப்படும் போது அதன் உணர்வுகள் இவர் மகிழ்ச்சியான ஆகாரங்கள் சத்தை எடுத்துக்கொண்டு வந்தாலும் தொழிலின் நிமித்தம் இவர் வேதனையான நிலைகள் செயல்பட்டு இந்த வேதனையான மூச்சின் தன்மையை கொண்டு அது வியாபாரத்தில் யாருடன் தொடர்பு கொண்டு பேசினாலும் இந்த உணர்வுகள் மற்றவர்களோட கலக்கப்படும் போது அங்கு அதீத வேதனையும் அது உருவாக்கிவிடும். ஏனென்றால் இவர் சங்கடமா இருக்கும் போது ஒரு பொருளை எடுத்து அதை வேலை பேசி இவர் சொல்லிக் கொடுத்தால் போதும். இந்த சங்கட உணர்வுகள் அவர் கேட்பவருடைய செவிகளில் இது படப்பட்டு இரு உணர்ச்சிகள் உந்தி அந்த உணர்வின் நிலைகள் அவர் புலனறிவிலே படும்போது நாம் கொடுக்கும் சரக்கை நீங்க பார்த்த உடனே அது மற்ற ரகமாக தெரியும் அச்சமயம். அப்பொழுது அந்த உணர்வுக்கு மாறுபடும் போது இவர் சரக்கு நல்லதாக இருந்தாலும் அது வியாபாரம் ஆகவில்லை என்றாலும் அங்கே வேதனை. அதன் நிலைகள் இங்கே பாசத்தால் இவரை நாம் யார் மேல் பாசத்தால் இருந்தோமோ அந்த பாசத்தில் அவர் எடுத்துக்கொண்ட இதே வாதமும் விஷமே. இந்த விஷத்தின் தன்மையுடைய நிலைகள் அவர் எடுத்துக்கொண்ட அந்த உணர்வின் ஆற்றத்தால் இவர் உடலிலே சேர்க்கப்படும் போது இந்த உணர்வின் தன்மைகள் அங்கு நஞ்சாக மாறி இவருக்கு கேன்சராக வருகின்றது. இதைத்தான் நாம் ஊர்களிலே அடிக்கடி இந்த மாரித்தாய் என்று மாறி என்ற நிலைகளில் ஒவ்வொரு இடங்களிலும் வைத்து நாம பூஜிக்கிறதை காணலாம். ஆக நாம் பிறர் மேல் எந்த பாசத்தின் நிலைகள் நாம் தொடர்கின்றோமோ அந்த பாசத்தால் ஈர்த்து கொண்ட உணர்வுகள் பிறர் உடலில் இருக்கக்கூடிய உணர்வின் தன்மைகள் நம் உடல்களிலே சேர்க்கப்பட்டு அந்த உணர்வின் தன்மைகள் நமக்குள் மாறுகின்றது. மாறிய நிலைகள் கொண்டு நாம் எந்தெந்த குணங்கள் எடுக்கின்றோமோ அந்த உணர்வின் சக்தியாக நமக்குள் விளைகின்றது என்ற இந்த பேருண்மையுடைய நிலைகளை உணர்த்துவதற்கு நம் உடலுக்குள் நிகழும் சக்தியையும் நாம் எடுத்துக்கொண்ட உணவாலே நம் உடல்களை எப்படி அந்த சக்திகள் இயங்குகிறது என்ற நிலையைத்தான் நம் உள்ளிருந்து இயக்குவதை புறத்தாலே காட்டி அந்த பேரை தெய்வம் என்று வைத்து அந்த உணர்வின் குணங்களுக்கு செயல் எவ்வாறு இருக்கிறது என்று அன்று மெய்ஞானிகள் காட்டினார்கள். இவ்வாறு பேரண்டத்தின் பெருண்மையுடைய நிலைகள் மனித உடலுக்குள் விளைந்த பின் இது இவ்வாறு செயல்படுகிற அந்த நிலையை உணர்த்திய பின் அரசனுக்கு கீழ் ஞானிகள் நாம் மக்கள் நலம் பெற வேண்டும் என்று அவர்கள் உணர்த்தினாலும் அரசன் என்ற நிலைகள் கொண்டு அவன் வகுத்து கொண்ட சட்ட நீதிகளை வகுத்து அவனுக்கென்ற தர்மத்தை வகுத்து அந்த அரசனுக்கு தகுந்த மாதிரி இன்று உதாரணமாக அன்று வியாசக பகவான் வானையலின் தத்துவத்தை நாராயணா என்று அவர் காட்டிய நிலையை கொண்டு அந்த நாராயணன் தத்துவத்தை ஆதிசேஷன் என்ற நிலை கோரும்போது விஷம். ஆனால் ஆதிசேஷன் மேலே பள்ளி கொண்டான் ஸ்ரீமன் நாராயணன் போது சூரியன் விண்ணிலே தோன்றிய விஷத்திற்குள் அது தனக்குள் அது சுழன்றெடுத்து ஆற்றல் மிக்க சக்தியாக சூரியன் விஷத்தின் அலைகளிலே தான் சுழன்று கொண்டிருக்கின்றது. இந்த ஹைட்ராஜன் அந்த விஷமான பொருளுக்குள்ளுக்கத்தான் இன்று சூரியன் சுழன்று கொண்டிருக்கின்றது. அது வெளிப்படுத்தும் அலைகள் அது பிரபஞ்சத்திலே அந்த அலைகளின் மோதலினால்தான் விஷங்களை மாய்த்து தான் தூய்மையான நிலைகள் உலகை சிருஷ்டிக்கும் நிலைகள் கொண்டு உருபெறும் சூரியனாக அங்கு திகழ்கின்றது. அத்தன்மையே அன்று ஒன்றும் அறியாத விஷத்தன்மை கொண்ட ஒரு சாதாரண ஒரு மனிதன், அதாவது ஒரு மீனவன் தான். அம்மீனவனுடைய சந்தர்ப்பம் தான் அலைகடலிலே சென்று அவதிப்பட்டுக் கொண்டிருக்கும் அந்த சூழ்நிலையில் தான் அடுத்து தான் எந்தெந்த மீனை கொன்று விழுங்கினானோ அதனால் அவன் மகிழ்ச்சி பெற்றானோ, ஆனால் அதே சமயம் அவன் மகிழ்வதற்குண்டான சந்தர்ப்பம் எடுத்து கடலுக்குள் செல்லும் போது புயலான நிலைகள் தாக்கப்படும் போது அவனுடைய சந்தர்ப்பமோ அந்த படகிலிருந்து வீழ்ந்து கடல் அலைகளிலே சிக்கி தான் ஜீவிக்க வேண்டும் என்ற இந்த உடலை தான் மீள வேண்டும் என்ற உணர்ச்சி தூண்டி இந்த பயத்தாலே தான் உயிர் வாழ எண்ணத்தை ஓங்கி செலுத்துகின்றான். ஆனால் அவ்வாறு ஓங்கி செலுத்தினாலும் கடல் அலைக்குள் இவன் மீள்வது மிக கடினம். ஆனால் எத்தகைய மீனை இவன் அவன் வேட்டையாடினானோ அதே இன மீன் இவன் உணர்வு போன்று இவன் நீருக்குள் தவித்துக் கொண்டிருக்கும் இந்த உணர்வலைகளை, ஆனால் நீருக்குள் வாழும் நிலைகள் மீன் இனங்களுக்கு காந்தத்தை அதிகமாக உருப்படும் சக்தி பெற்றது. இப்ப நாம் நிலம் வாழும் மனிதருக்குள் நாம் நம் நிலமாழ் உயிரினங்களுக்குள் மனிதனுக்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் உண்டோ அதை போன்ற நீர் வாழும் நிலைகள் கொண்டு அந்த சேர்த்துக்கொண்ட நிலைகளுப்ப சில மீன்களுக்கு இந்த பிறருக்கு உதவி செய்யும் தன்மைகள் அதுக்கு ஒரு உணர்ச்சிகள் உண்டு. அத்தகைய மீனான நிலை இவன் பரத வைக்கும் நிலைகள் கொண்டு இவனை கரை சேர்த்து இவனுடைய உணர்ச்சியுடன் அணைத்து இவன் கரை சேர்க்கின்றது. ஆனால் அப்பொழுதுதான் எதை நாம் கொன்று புசித்தோமோ அதை தன்னை காத்தது என்ற நிலைகள் கொண்டு அதன் மேலே எண்ணத்தை செலுத்துகின்றான். ஆனால் அந்த மீனோ இவனை காக்கும் உணர்ச்சிகளை உந்தியது. இவன் காக்கும் எண்ணத்தை எண்ணி அவன் பயத்தின் வேகத்தின் காக்கும் நிலை வரும்போது அவனுடைய எண்ணத்தின் நிலைகள் அதிகமாக ஓட்டங்கள் ஓடுகின்றது. ஏனென்றால் இந்த உடலில் நின்று இந்த உயிருடன் தான் அப்பொழுது நாம் இந்த உடலிலேயே இருக்க வேண்டும், இந்த உடலை காக்க வேண்டும் என்ற உணர்ச்சியை தான் தூண்டி அந்த உணர்வுக்குள் உயிருக்கு அந்த எண்ணத்தை அதிகமாக செலுத்தி அந்த துடிப்பின் வேகமாக கூடும்போதுதான் உடலுக்குள் அவயங்கள் அதிகமாக தோன்றுகின்றது. ஆனால் இவன் காக்கும் உணர்வின் தன்மை வரும்போது இன்னொரு உயிரினங்களின் காக்கும் உணர்வுகள் இரண்டும் சேர்த்து இந்த உணர்வுக்குள்ளும் காக்கும் நிறைகள் கொண்டு ஆஹா என்று நாம் காத்துக் கொண்டோம் என்ற உணர்வின் தன்மை கொண்டு விண்ணை நோக்கி ஏகும் போதுதான் அந்த உணர்வலையாலே மனிதனாக நின்று அவன் உணர்த்திய அந்த நிலைகள் இந்த துருவ நட்சத்திரம் என்று சொல்லுகின்றமே, அவன் துருவ மகரிஷி அகஸ்தியன் தான் துருவம் நிலையை சென்று அவன் துருவத்தின் நிலைகள் கொண்டு தனக்குள் பெற்ற அந்த நிலை. ஆனால் அவன் துருவ மகரிஷி என்று பெற்றது. ஆக அதிலிருந்து வெளிப்படும் உணவின் ஆற்றல் விண்ணின் ஆற்றலை தனக்குள் பெற்று மனித உடலிலிருந்து உணர்வை ஒளியா மாற்றி விண்ணில் வந்து வரும் உணர்வின் நிலையை தனக்குள் ஒளி அலைகளாக சேர்க்கும் ஆற்றல் மிக்க நிலைகள் பெற்று அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க அலைகள் வெளிப்படுவதைத்தான் இந்த மீனவன் அதை நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை தனக்குள் அறிந்த பின் பேரண்டத்தின் பெரு உண்மையுடைய நிலையை வெளிப்படுத்தி அது காவியமாக வெளிப்படுத்தும் போது அதைத்தான் அந்தந்த அரசர்கள் அவனுக்குள் அந்த அரசுக்குள் இருக்கக்கூடிய ஞானியர்கள் அதை வகுத்து இவன் சொன்னதை அது மற்ற நிலைகள் பாட நிலைகளாக குறிக்கப்பட்டு அவன் சொன்ன உண்மையை மனிதனுக்குள் எவ்வாறு இந்த உணர்வலைகள் இருந்தது என்ற நிலையைத்தான் ஒரு மனிதனுக்குள் சென்ற பின் அதை எவ்வாறு தான் எடுப்பது என்ற நிலையை மனிதனுக்குள் மந்திர சக்தியை தொகுக்கின்றனர். ஆக ஒவ்வொரு குணத்தின் நிலைகள் கொண்டும் அவன் மனங்களை வீசப்பட்டு அந்த மனங்களுக்குள் அவன் என்ன செய்து பல உணர்வின் சத்தை மனித உடலுக்குள் அதை சிறுக நினைக்கின்றான். அதுதான் ஜாதங்கள், சாஸ்திரங்கள், வேதங்கள் என்று சொல்வதெல்லாம் வேத சாஸ்திரங்கள் எல்லாம் அனைத்தும் அரசர்களாக அவரவர்கள் மதங்களுக்கு வேதமில்லாத மதம் இல்லை. ஆக அவர்கள் சிருஷ்டித்துக் கொண்ட அந்த உணர்வின் எல்லைகளை நாம் பூஜிக்கும் வழியை நமக்குள் எண்ணத்தை ஓங்கச் செய்து இந்த உணர்வை தூண்டச் செய்து நாம சுவாசிக்கச் செய்து இந்த உணர்வலையில் நமக்குள் பதியச் செய்கின்றோம். அதன் வரிசைப்படுத்தி மீண்டும் அதைவே எந்தெந்த குணங்களின் தன்மை கொண்டு அரசர்கள் மறைமுகமாக தான் பெறுவதற்காக, ஆனால் ஆற்றல் மிக்க சக்திகள் நமக்குள் சொல்லி, இது நீ பெறுவாயானால் நீ இந்த இறைவனை பார்ப்பாய், இந்த இறைவன் உனக்கு உதவி செய்வான். ஆனால் இதிலிருந்து நீ மாறுபட்ட நிலையில் செய்வாயானால் அந்த உணர்வின் தன்மை இறைவனிடம் நீ தண்டனை அனுபவிப்பாய். எந்த சட்ட நீதிகளை அவனுக்குள் உள்புகுத்தி இதை நீதியாக மனித உடலிலே பதியச் செய்து துர்க்குணங்களின் தன்மையும் தான் ஒழுங்குபடுத்தும் நிலையையும் அவன் உணர்த்தி காட்டுகின்றான்.